Welcome to Ladoos Kitchen. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லட்டூஸ் கிச்சனில் ரொம்பவே டெம்டிங்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொத்துக்கறி கிரேவி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு அரை கிலோ கொத்துக்கறி எடுத்துருக்குறேங்க. இதை மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நிறைய தடவை அலசிக்கலாங்க. அலசின பிறகு ஒரு ஸ்ட்ரெயினரில் வச்சு அதை அப்படியே தண்ணி வடிய விட்டுடலாங்க. கொஞ்சம் கூடி தண்ணி இருக்கக்கூடாது. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் பேன் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கல்லுப்பு அது கூட சேர்த்துக்கோங்க, அடிப்பிடிக்காமல் இருக்கிறப்போ வதக்கிறப்போ. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து பச்சை வாசனை போகும் வரை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சு அந்த கொத்துக்கறியை தண்ணி எதுவும் இல்லாமல் இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா ஒன்று கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஒரு நிமிஷம் அப்படியே விட்டு அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் பபிள்ஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடயே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கியாச்சு. இப்போ இந்த கொத்துக்கறி வேகிறதுக்கு ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாங்க. சேர்த்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ப்ரெஷர் பேன் மூடி விசில் போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இது வேகிறதுக்குள்ளே நமக்கு இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் வரமல்லி எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1.5 டீஸ்பூன் மிளகு, 2 துண்டு பட்டை, ஒரு 3லேருந்து 4 லவங்கம் எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக கடல் பாசி வாசனைக்காக ஒரு பெரிய துண்டு கடல் பாசி எடுத்துருக்கிறேன். காரத்துக்கேற்ப வரமிளகா எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துருக்கோம். இப்போ இதை மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாங்க.
அந்த வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இது ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. செம்ம வாசனையாக இருக்குங்க, இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அயன் பேன் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 3 பச்சை மிளகா லைட்டாக கீரி சேர்த்துருக்குறேங்க. இதையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே லைட்டாக வதக்கிக்கோங்க. இதில் 3 பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துருக்குறேன். இதை நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சுங்க. அடுத்ததாக இதில் 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கணும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு அந்த கொத்துக்கறியை இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா வெந்துடுச்சு. அந்த தண்ணியோடு இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச அந்த மசால் பவுடரை இதில் சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா கலந்துக்கோங்க. வாசனையே சூப்பராக இருக்குங்க. இப்போ எல்லாமே நல்லா கலந்தாச்சு. இப்போ அது ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் பக்கம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கட்டுங்க. தண்ணியெல்லாம் விட ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் மேலே தெளிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை போட்டு சர்வ் பண்ணலாங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுங்க. கொத்துக்கறி கிரேவி செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஸ் யூஷுவல் நம்ம மட்டன் எடுத்து தொக்கு, குழம்பு இந்த மாதிரிலாம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி கொத்துக்கறி வாங்கி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.